பிர்மன் பூனைகள் வரலாறு, பண்புகள் மற்றும் பராமரிப்பு குறிப்புகள். எங்கள் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று பர்மன் பூனை என்ற ஆச்சரியமாகிய குலத்தின் கண்முக பூட்டும் தோற்றம் மற்றும் மிதமான சுபாவம் கொண்ட பூனைகளை ஆராய்வோம். பிர்மன் பூனைகள் பர்மாவின் புனித பூனைகள் என அழைக்கப்படுகின்றன. இது அவர்களின் மர்மம் மற்றும் கதை பெறும் கடந்த காலத்தை குறிக்கிறது. இந்த பூனைகள் அவற்றின் அழகுக்காக மட்டுமின்றி அவற்றின் நேசமிக்க சுபாவம் மற்றும் மனித தோழர்களுக்கு நன்றியுடன் பின்பற்றுவதற்காகவும் மதிக்கப்படுகின்றன. பர்மன் பூனை குலத்தின் துவக்கங்கள் புராணங்களால் மூடப்பட்டுள்ளன. இதனால் இவை உலகின் மிகவும் ஆழ்ந்த பூனை வகைகளில் ஒன்றாக கருதப்படுகின்றன. புராணங்களின்படி பர்மன் பூனைகள் பர்மாவில், இன்றைய மியான்மர், உள்ள கோவில்களின் பூசாரிகளின் புனித தோழர்களாக இருந்தனர். இந்த பூனைகள் தங்கள் தங்க நிறமான கால்கள் மற்றும் நீலம் நிற கண்கள் ஆகியவற்றை தெய்வம் சுன் கியான் சேல் எனும் தெய்வத்தின் பரிசாக பெற்றதாக கூறப்படுகிறது. அந்த தெய்வம் அவர்கள் பரிசுத்தமான மற்றும் உன்னதமான ஆன்மாக்களை பிரதிபலிக்கும் விதத்தில் அவர்களை மாற்றியது. புராணங்கள் இந்த குலத்துக்கு ஒரு மர்மமான ஈர்ப்பை கூட்டுகிறது. ஆனால் பர்மன் பூனை குலத்தின் பதிவு செய்யப்பட்ட வரலாறு பிரான்சில் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆரம்பமாகிறது. ஒரு ஜோடி பர்மன் பூனைகள் பர்மாவில் இருந்து பிரான்சுக்கு இரண்டு ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அங்கிருந்து அந்த குலம் மிகுந்த கவனத்துடன் உருவாக்கப்பட்டது மற்றும் பராமரிக்கப்பட்டது. பர்மன் பூனை 1925ஆம் ஆண்டில் அதிகாரப்பூர்வமாக ஒரு குலமாக அங்கீகரிக்கப்பட்டது மற்றும் விரைவில் ஐரோப்பா முழுவதும் மற்றும் அதன் அப்பாற்பட்ட இடங்களில் பிரபலமடைந்தது. பர்மன் பூனைகள் நடுத்தர அல்லது பெரிய அளவுடைய பூனைகளாகும். அவற்றின் தோற்றம் மற்றும் மெல்லிய நெருப்பு போன்ற உடலமைப்பை கொண்டவை. பர்மன் பூனையின் மிகவும் மிதமான பண்புகளில் ஒன்று அதன் கால் மிதமான நீளமானது. இது மென்மையானது மற்றும் தொடும்போது மெல்லியதாக இருக்கும். அதன் மிகைப்பியமான நீலம் நிற கண்கள் குலத்தின் மற்றொரு அடையாளமாகும். இது அவர்களுக்கு ஒரு மர்மமான தோற்றத்தை வழங்குகிறது. இது யாரும் அதன் கண்களை பார்க்கும்போது சிகரிக்கும். பர்மன் பூனைகளுக்கு பாயிண்ட் என்று அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான நிறம் உள்ளது. இதற்கு காரணம் அதன் காதுகள், முகம், கால் மற்றும் வால் ஆகியவை அதன் உடலின் மற்ற பாகங்களை விட மிகவும் இருண்டவையாகும். பர்மன் குலத்தின் மிகவும் அடையாளமான பண்பானது அதன் கைகளின் கைமுட்கள், பரிசுத்தமான வெள்ளைக்கால் மட்டைகள். இது அதன் இருண்ட பாயிண்ட்களை எதிர்த்து வெளிப்படும். இவை எப்பொழுதும் சமமாக இருக்கும். இது அந்த குலத்தின் நேர்த்தியான தோற்றத்தை கூட்டுகிறது. பர்மன் பூனைகள் பல நிற மாற்றங்களில் காணப்படும். அதில் சீல், நீலம், சாக்லேட் மற்றும் லைலாக் ஆகியவை அடங்கும். ஒவ்வொன்றும் முறையே முந்தையதை விட ஈர்க்கக்கூடியதாக உள்ளது. பர்மன் பூனைகள் அவர்கள் மிதமான மற்றும் நேசமிக்க சுபாவத்திற்காக அறியப்படுகின்றன. இது அவர்களை குடும்பங்கள் மற்றும் தனிப்பட்ட நபர்களுக்கு பொருத்தமான தோழர்களாக ஆக்கும்.
அவர்கள் அடிக்கடி மனிதர்களுக்கான பூனைகள் என விவரிக்கப்படுகின்றன, ஏனெனில் அவர்கள் மனித தோழர்களுடன் மிகுந்த உறவை உருவாக்கும் சுபாவம் கொண்டவர்கள். இந்த பூனைகள் விளையாட்டுத்தனமானவை, ஆனால் அமைதியாக இருக்கின்றன. ஒரு நல்ல விளையாட்டில் சந்தோஷப்படுத்துவது அல்லது சாதாரணமாக ஜன்னலின் அருகே உட்கார்ந்திருப்பதை விரும்புகின்றன. அவர்களின் விளையாட்டுத்தனமான சுபாவம் இருந்தாலும் பிர்மன் பூனைகள் அமைதியான பண்புகளுக்காக அறியப்படுகின்றன. அவர்கள் மிகவும் ஒலியாக இருப்பதில்லை, ஆனால் அவர்கள் பேசும்போது அவர்கள் பொதுவாக மெல்லிய மெலோடியசமான குரலுடன் பேசுகின்றனர். பிர்மன் பூனைகள் மற்ற செல்லப்பிராணிகள், குறிப்பாக நாய்களுடன் நன்றாக உடன்படுவதாகவும் மற்றும் அவர்கள் பொதுவாக குழந்தைகளுடன் மென்மையாக இருப்பதாகவும் அறியப்படுகின்றன. பிர்மன் பூனைகள் பொதுவாக ஆரோக்கியமான பூனைகள். அவர்கள் 12 முதல் 16 ஆண்டுகள் வரை வாழக்கூடியவர் மற்றும் சில சமயங்களில் கூட சரியான பராமரிப்புடன் மேலும் நீண்ட காலம் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றனர். என்றாலும் அனைத்து குலங்களும் போல அவர்கள் சில மரபுரிமை நிலைகளுக்கு பாதிக்கப்படலாம். குறிப்பாக ஹைபர்ட்ரோபிக் கார்டியோமயோபதி HCM எனும் இதய நோய்க்கு இது பல பூனை குலங்களில் பொதுவாக காணப்படும். அவர்களின் ஆரோக்கியத்தை பார்வையிடுவதற்கு நியமிக்கப்பட்ட காலகட்டங்களில் ஆஜர்படுத்துதல் மிகவும் முக்கியமானது. அவர்கள் கால் மிதமான நீளமானது பராமரிக்க எளிதானது. ஆனால் முடிச்சுகளை தவிர்ப்பதற்கும் அதன் சிறந்த தோற்றத்தை வைத்திருப்பதற்கும் அவ்வப்பொழுது பராமரிப்பு தேவைப்படுகிறது. பிர்மன் பூனைகள் வீட்டில் உள்ள பூனைகள் என்பதால் அவர்களை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க அவர்களுக்கு மிகவும் மனசாட்சி மற்றும் உடல் உந்துதல் வழங்குதல் முக்கியமானது. அவர்களின் இயற்கையான சுபாவங்களை நிறைவேற்றுவதற்கு ஸ்கிராட்ச் கட்டைகள், விளையாட்டுகள் மற்றும் இனிமையான நேரத்தை வழங்குவது உதவிகரமாக இருக்கக்கூடியது. பிர்மன் பூனைகள் உலகம் முழுவதும் பூனை காதலர்களின் இதயங்களை வென்றுள்ளது. அவர்கள் அழகு மட்டுமல்ல, அவர்கள் நேசமிக்க மற்றும் மிதமான தனிப்பட்ட பண்புகளால். அவர்கள் பல்வேறு வானொலி, பத்திரிகை மற்றும் கலைப்படைப்புகளில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் பெரும்பாலும் நேர்த்தியும் மர்மமும் குறிக்கிறது. பிர்மன் பூனைகள் சின்ன சந்தேகங்கள் உடையவர்களுக்கு சிறந்தவையாக இருக்கின்றன, ஏனெனில் அவர்கள் மிகவும் குளிர்ச்சியான குலமாக கருதப்படுகின்றன. அவர்கள் குறைந்த அளவிலான முடியிறக்கவும் குறைந்த அளவிலான கல் தியாபரையும் தருகின்றனர். குறிப்பாக பிர்மன் பூனைகள் அழகு, நேர்த்தி மற்றும் நேசமிக்க சுபாவத்தின் சிறந்த கலவையாகும். அவர்கள் வளமான வரலாறு, விவேகமான உடல் பண்புகள் மற்றும் நேசமிக்க தனிப்பட்ட தன்மைகள் அவர்களை பலருக்கு சிறந்த தோழர்களாக ஆக்கும். நீங்கள் ஒரு நேசமிக்க மற்றும் மிதமான பூனை தோழனை பின்தொடர வேண்டுமென்றால் பிர்மன் பூனை உங்கள் சரியான தேர்வாக இருக்கலாம். பிர்மன் பூனைகளின் உலகில் இந்த பயணத்தில் எங்களை பின்பற்றியதற்கு நன்றி. இயற்கை, விலங்குகள், கலை, தத்துவம், வரலாறு மற்றும் அறிவியல் குறித்து மேலும் பல சுவாரஸ்யமான, கலைவிழியமான மற்றும் பொழுதுபோக்கு வீடியோக்களுக்காக எங்கள் சேனலுக்கு சென்விக்கவும் லைக்கவும் மறக்க வேண்டாம்.